அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 63 நாயன்மார்களில் ஒருவரான சடைய நாயனார் அவர்களின் வரலாறாகும். அவர் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் ஆதி சைவர் குலத்தில் அவதரித்தார். அவரின் முன்னோர்கள் அனைவரும் சிவனாருக்கு தொண்டு செய்து சைவத்தை போற்றி பாதுகாத்து வளர்த்து வந்தனர். சிவனடியார்களின் மேல் அன்பு கொண்டு அவர்களை சிறப்புற பேணி தொண்டு செய்தனர். சடையனாரும் தன்னுடைய முன்னோர்களைப் போலவே வேதம் ஓதி முறையாக வழிபாடு நடத்தி சிவனாரை போற்றி தொழுது வந்தார். இவருடைய மனைவியின் பெயர் இசைஞானியார். சடையனாரும் அவருடைய மனைவியும் சிவபக்தியின் காரணமாகவும் நல்வினைகள் பயனாகவும் சுந்தரரை மகனாக இறையருளால் பெற்றனர். திருநாவலூரில் உள்ள இறைவனின் நாமம் ஆரூரார் என்பதாகும். அதனால் சடையநாயனார் தனது மகனான சுந்தரருக்கு ஆரூரார் என்று பெயரிட்டார். திருநாவலூர் இறைவனாரை வழிபட வந்த மன்னர் நரசிங்க முனைய நாயனார் திருநாவலூர் வீதியில் தேர் உருட்டி விளையாடிய ஆரூராரை கண்டு அழகில் மயங்கினார். ஆரூரார் பற்றிய விவரம் அறிந்த நரசிங்க முனையனார் சடைய நாயனாரிடம் சென்று ஆரூராரை வளர்க்கும் பணியை தன்னிடம் ஒப்படைக்குமாறு வேண்டினார். சடைய நாயனாரும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஆரூராரை நரசிங்க முனைய நாயனாரிடம் ஒப்படைத்தார். இறைவன் பால் அன்பு செலுத்திய அவர் இறுதியில் இறைவனின் திருப்பாதம் அடைந்து வீடு பேற்றினை பெற்றார். சுந்தரர் சடைய நாயனாரை ஊரன் சடையன்றன் காதலன், சடையன்றன் சிறுவன் வன்றொண்டன், சடையன் திருவாரூரன், நண்புடைய நன்சடையன் சிறுவன், சடையன் காதலன் என தம்முடைய பாடல்களில் பல இடங்களில் பாடி சிறப்பித்துள்ளார். இயற்கையிலேயே சிவனார்பால் அன்பு கொண்டதாலும் சுந்தரரை மைந்தனாக பெற்றதாலும் சடைய நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து போற்றப்படுகின்றார். சடைய நாயனாரின் குரு பூஜை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இவரின் காலம் 7ஆம் நூற்றாண்டு என்று கருதப்படுகின்றது. அன்னாருடைய முக்தி தலம் ஸ்ரீ பக்த ஜனேஸ்வரர் திருக்கோயில், திருநாவலூர், தமிழ்நாடு. மேலும் நரசிங்க முனைய நாயனார் மற்றும் அவர் இசைஞானியார் ஆகியோர்களின் முக்தி தலமும் இந்த ஊர்தான். இந்த ஊர் அதாவது திருநாவலூர் ஆலயம் தற்போதைய விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை மார்க்கத்தில் இந்த ஊர் அமைந்திருக்கின்றது. சடைய நாயனாரை சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் அரணடியே அடைந்திட்ட சடையனுக்கு அடியேன் என்று போற்றுகின்றார். சடைய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.